Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? ஒரு நாள் குட்டி இளவரசனுக்கு தன்னுடைய தகப்பனான ராஜா கூட காட்டுக்கு வேட்டைக்கு போகணும்னு ஆசை வந்துருச்சு. இதை கேட்டோன்னு மந்திரியும் கூட இருந்த மத்தவங்களும் ராஜா தயவு செஞ்சு வேண்டான்னு தடுத்து பார்த்தாங்க. இளவரசன் விட்ட மாதிரி இல்லை, ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாரு. வேற வழி இல்லாம ராஜாவும் இளவரசனை தான் குதிரைக்கு முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு காட்டை நோக்கி போனாங்க. காட்டுக்குள்ள போக போக அந்த அடர்ந்த மரங்கள், பறவைகளின் சத்தம், இங்கேயும் அங்கேயுமா துள்ளி குதிச்சு ஓடுற மான்களின் கூட்டம், தோகை விரிச்சு ஆடுற மயில்கள், கூட்டம் கூட்டமாய் யானை கூட்டம், இதெல்லாம் பார்த்தோன்னே இளவரசனுக்கு ஒரே சந்தோஷம். அப்பா அப்பா அங்க பாருங்க மானு, அப்பப்பா இங்க பாருங்க மயில்னு விரல் விட்டு காட்டி சந்தோஷப்பட்டுட்டு போனாங்க. அப்பதான் யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல அந்த மரத்துல இருந்து பெரிய மலைப்பாம்பு ஒண்ணு திடீர்னு இவங்களோட குதிரைக்கு முன்னாடி தொங்குச்சு. இளவரசன் பயத்துல உறைஞ்சு போயிட்டாரு. ராஜா சற்றும் தாமதிக்கல, தான் இடுப்புல இருக்கிற வாள் எடுத்து ஒரு சொட்டு சொட்டுனாரு. அவ்வளவுதான், அந்த மலைப்பாம்பு ரெண்டு துண்டா கீழே விழுந்துருச்சு. குட்டி இளவரசனுக்கு ஒரே சந்தோஷம், கை கொட்டி சந்தோஷப்பட்டாரு. அதோடு இல்ல, கொஞ்ச தூரம் தான் போயிருப்பாங்க. இப்போ ஒரு பெரிய சிங்கம் உருமிக்கிட்டு பாஞ்சி வேகமா வந்துச்சு. குட்டி இளவரசனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சுன்னு பயந்து போயிட்டாரு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே சரு சருன்னு பாஞ்சு போன அம்புகள் அந்த சிங்கம் அப்படியே மடிஞ்சு போய் கீழே விழுந்துருச்சு. இதெல்லாம் பார்த்த குட்டி இளவரசன் கை கொட்டி சந்தோஷப்பட்டாரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் விலங்குகளெல்லாம் வேட்டையாடிக்கிட்டு அந்த குழுவினர் காட்டுல இருந்து வெளியே போக போனாங்க. குட்டி இளவரசனுக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லை. அப்பா அப்பா இன்னும் கொஞ்ச நேரம் காட்டுல இருக்கலாமே அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாங்க, தகப்பனான ராஜா தான் கூட இருக்கிற தைரியத்துல குட்டி இளவரசனுக்கு அந்த காட்டுல இருக்கிற பயமான சூழ்நிலை எதுவுமே பெருசா தெரியல. வேதம் இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம். ஆமாங்க, இந்த வசனத்தோட இன்னொரு பகுதி இப்படி சொல்லுது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஆமாங்க, இந்த உலகத்துல நிறைய உபத்திரவம், உபத்திரவம்னா பிரச்சனை, போராட்டம் இதெல்லாம் இருக்கதான் செய்யும். ஆனா தைரியமா இருங்க, நான் இந்த உலகத்தை ஜெயிச்சேன்னு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அப்புறம் ஏங்க பயந்துகிட்டு இருக்கீங்க? God bless you all.